படப்பிடிப்புக்கு தினமும் லேட்டா வந்த பத்மினி ஸ்ரீதர் செய்த தில்லாலங்கடி வேலைகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. சினிமாவிலேயே நாட்டிய பேரொளியாக திகழ்ந்தவர் தான் நடிகை பத்மினி அவர்கள். நடனத்திலே கைதேர்ந்தவர், நடிப்பிலே இளவரசியாக மின்னியவர் அப்படின்னே கூட சொல்லலாம். எந்த ஒரு கவர்ச்சியும் காட்டாமல் சினிமாவிலே கோலோச்சியவர். சிவாஜி, mgr என முன்னணியுடன் இணைந்து மக்கள் மத்தியிலே இவருக்கென ஒரு தனி இடத்தை தக்க வைத்தவர் அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழி படங்களும் நடித்து தனக்கான அங்கீகாரத்தை பெற்ற நடிகைகளே ரஷ்ய மொழியில் நடித்த முதல் நடிகையாக பத்மினி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் சிவாஜியுடன் சேர்ந்து மட்டும் கிட்டத்தட்ட 50 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறாராம். அதனாலே ரசிகர்கள் சிவாஜி பத்மினியை ஒரு ராசியான ஜோடி என்று அழைச்சிருக்காங்க. இந்த நிலையில் இயக்குநர் ஸ்ரீதருக்கும் பத்மினிக்கு இடையே ஒரு இனம் புரியாத நட்பு என்பது இருந்ததாம். ஸ்ரீதரன் இயக்கத்தில் பத்மினி நடிப்பில் வெளியான எதிர்பாராதது என்ற திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதன் காரணமாகவே ஸ்ரீதரின் தயாரிப்பில் வெளியான அமரதீபம் என்ற படத்திற்காக பத்மினி முன்பணம் வாங்காமலே நடித்து கொடுத்தாராம். அதில் நடித்த சிவாஜியும் முன்பணம் வாங்காமல் தான் நடித்திருந்தாராம். இந்த அளவுக்கு ஸ்ரீதர் மீது அதிக நட்பு கொண்டவராக இருந்திருக்கிறார் பத்மினி. ஆனால் இந்த நட்புக்கிடையிலே தொழிலையும் விட்டுக் கொடுக்காதவராக இருந்திருக்கிறார் ஸ்ரீதர் அவர்கள். சமயம் மீண்ட சொர்க்கம் என்ற படத்தில் பத்மினி நடிக்க அந்த படத்தின் படப்பிடிப்பு நாள்தோறும் தாமதமாகவே வந்திருக்கிறார் பத்மினி. இதை பல நாட்களாக பார்த்து கொண்ட ஸ்ரீதர் அவர் உதவியாளரிடம் சொல்லியும் பத்மினி அந்த காரியத்தை செய்யவே கிடையாதாம். இருவருக்கும் ஒரு பாடம், இவருக்கு ஒரு பாடம் போட்ட வேண்டும் என்பதற்காக மறுநாள் படப்பிடிப்பில் காத்து கொண்டார்களாம். அப்போது பத்மினி 10 மணி 12 மணி ஆகியும் வராமல் மேக்கப் அறையிலே மேக்கப் போட்டுக் கொண்டிருந்தாராம். உடனே ஸ்ரீதர் அதன் உதவியாளரை அழைத்து கோலி வாங்கி வர சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு பத்மினி செட்டுக்குள் வர அங்கு ஸ்ரீதர் உட்பட அனைவருமே கோலி விளையாடி கொண்டிருந்தார்களாம். அதை பார்த்ததும் பத்மினி, என்ன எல்லோரும் கோலி விளையாடி கொண்டிருக்கிறார் என கேட்க, அதற்கு ஸ்ரீதர், உங்களுக்காக காத்திருந்து போர் அடித்து விட்டது, அதனால் தான் கோலி விளையாடி கொண்டிருக்கிறோம் என கூறியிருக்கிறார். உடனே பத்மினி புரிந்து கொண்டு மறுநாளிலிருந்து படப்பிடிப்புக்கு சரியான நேரத்திலே வந்து சேர்ந்தாராம். முகத்துக்கு எதிராக கூறாமல் இப்படி நாசுக்காக சொல்லி புரிய வைத்திருக்கிறார் ஸ்ரீதர் அப்படின்னே கூட சொல்லலாம். நாட்டிய பேரொளி நடிகை பத்மினி அவர்களை பொறுத்த வரைக்கும் திருமணமான பின்பும் ஒரு சில திரைப்படங்களை நடித்திருக்கிறார். திருமணமான பின்பும் அவர் நேரடியாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமெரிக்காவிலே செட்டில் ஆகிவிட்டார். அமெரிக்காவில் செட்டில் ஆன பின்பும் கூட தமிழ் துறையின் மீது ஒரு மிகுந்த ஒரு அன்பும் பாசமும் வைத்திருந்தார். சிவாஜி கணேசனின் மீது அளப்பரியாத ஒரு பாசம் வைத்திருந்த நபர் தான் நமது பத்மினி அவர்கள். சிவாஜி ஒரு படத்திற்காக கட்டிய தாலியை கிட்டத்தட்ட 3 மாதங்கள் வரைக்கும் கலட்டாமலே கழுத்திலே மாட்டிக்கொண்டிருந்தாராம். ஏனென்றால் சிவாஜியின் மீது அவ்வளவு ஒரு அன்பு மரியாதையும் வைத்திருந்த நபர். அது மட்டுமில்லாமல் நமது பத்மினியுடைய தாயார், அவருடைய சகோதரிகள் எல்லாம் திட்டிய பின்பு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்புதான் அந்த தாலியையே கலட்டி வைத்திருக்கிறார். அது வெறும் படத்திற்காக கட்டிய தாலி மட்டும்தானே அப்படின்னு சொல்லி அதற்கு பின்பு அந்த தாலியை பார்த்தீங்க அப்படின்னா கலட்டி வைத்திருக்கிறாராம் நமது பத்மினி அவர்கள். நாட்டிய புரளி பத்மினிக்கு ஒரு மகனும் இருக்கிறார். அந்த மகனும் ஒரு படத்திலே மலையாள திரைப்படத்திலே நடித்திருக்கிறாராம். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சினிமாவிலே அவரால் ஜெயிக்க முடியல அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.